Prank பண்ண போகிறோம் அப்படின்னா எங்களோட preethaவை தான் நாங்கள் வந்து prank பண்ண போகிறோம்.
நான் அவ்வளோதான், இதுதான் கடைசி, பார்த்துக்க, இனிமேல் நான் இருக்க மாட்டேன்.
ம். ம். அப்படி இப்பயா?
ஆ ஹலோ preetha, ஏதோ சாப்பிட்டாலாம் preetha, அப்புறம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்களாம்.
ஆ சொல்லுங்கண்ணே. அப்படியா? யார்கிட்ட சொன்னாங்க?
எரும மாடு பிராங்க்ல.
நீ நாசமா இருக்கும். ஏன் இப்படி பண்றீங்க மீனா? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா மீனா? நான் நம்பர்லாம் உங்க அட்ரஸ்லாம் அனுப்பிச்சு விட்டு உங்க வீட்டுக்கு ஆள் அனுப்ப சொல்லிட்டு இருந்தேன்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான தரமான vlog தான் பார்க்க போகிறீங்க. அப்படி என்ன vlog அப்படின்னா நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு prank video எடுத்து. சரி இன்றைக்கி நம்ம ஒரு prank video எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் prank video வந்து ஷூட் பண்ண போகிறோம். யாரை prank பண்ண போகிறோம் அப்படின்னா எங்களோட preethaவை தான் நாங்கள் வந்து prank பண்ண போகிறோம். இந்த ஒரு prank video எடுக்கணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளாக நாங்கள் பொய்க்கு மேலே பொய் சொல்லி இதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி என்ன அப்படின்றத vlogல ஃபுல்லாக நீங்கள் வந்து பாருங்கள். இந்த prank உண்மையிலே ஸ்கிரிப்டோ எதுவுமே கிடையாது. ரியலாக நடந்ததை வச்சு நாங்கள் வந்து prank பண்ண போகிறோம். ரியலாக நடந்த மாதிரி நாங்கள் வந்து prank வந்து பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன prank அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லும்போது கால் பண்ணுங்க. ராபர்ட் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து இல்லை, நானும் தம்பி மட்டும்தான் இந்த வருஷம் ஆயுத பூஜையை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் vlogல வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் preetha கிட்ட நாங்கள் என்ன சொன்னோன்னா, எனக்கு ராபர்ட்டுக்கு சண்டை வந்துருச்சு, அதனால ராபர்ட் வந்து கோச்சிட்டு போயிட்டார், எங்கே போனார் என்ன ஏதுன்னே தெரியல, கோச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து preethaட்ட சொல்லி, preetha வந்து சரி நான் ஒரு ஆளாக இருக்க சங்கடப்படுவேன் அப்படின்ட்டு அந்த பிள்ளை ஆயுத பூஜை கூட வந்துச்சு. அதுவுமே இவர் கால் பண்ணி சொன்னனால வந்துச்சு என்னங்க.
ம்
அதனால் சரி நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குடும்பத்தில் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை என் ஃபேமிலியோட சேர்த்து அந்த பிள்ளை ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே இல்லை.
ம்
என் சைடு இப்போ எல்லாருமே வருவாங்க, அந்த பிள்ளையும் என் குடும்பத்தில் ஃப்ரெண்டு மாதிரியே அந்த பிள்ளை வந்து காமிச்சிக்காது. என் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அந்த பிள்ளை வந்து எங்கள் கூட வந்துடும். அதனால் நான் சண்டை போட்டு தான் போயிருக்காரு, நைட்டு தான் வந்தார், பெரிய சண்டை அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காரு. காலையிலேருந்து எனக்கு அந்த பிள்ளை ஃபோனுக்கு மேலே ஃபோன் போட்டுகிட்டே இருக்காள், நான் எடுக்கவே இல்லை. ஆனால் ஃபோனை கட் பண்ணது இவர் preetha வந்து வீடியோ பார்த்தால அப்படின்னா நான் ஃபோனை வந்து உன் ஃபோனை நான் கட் பண்ணலை, இவர் தான் கட் பண்ணி விட்டாரு.
ஏய், நான் எங்க ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் கட் பண்ணேன், நான் தான் கட் பண்ணேன்.
ஏய் விஜய் பையன் வந்திருந்தப்ப யார் கட் பண்ணா? ஃபோனை நான் வந்து ஃபோன் வந்துச்சு நான் எடுக்கல, நான் கட் பண்ணி விட்டது எல்லாமே இவர், நான் கட் பண்ணலை.
ஆமாம்.
அதனால வீடியோ பார்த்தோன்னா தயவு செய்து preetha மன்னிச்சுக்க. நினப்பாள் அந்த பிள்ளை, இனிமேல் உங்கள் விஷயத்தில் நான் எதுலையுமே தலையிட மாட்டேன்டா, என்னதான்டா கிறுக்காயிட்டீங்க அப்படின்னு அந்த பிள்ளை வந்து நினப்பாள். நான் வந்து எதுவுமே பேச மாட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ப்ராங்கை நல்லபடியாக கொண்டு போகிறது எல்லாமே இந்த மகராஜன் கையில் தான் இருக்குது.
இல்லை இல்லை, நான் என்னத்த சொல்கிறது,
அதனால்
உங்களுக்கு வேறு பொய் சொல்ல வேற வராது.
இவர் கையில் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, ஃபோன் போட்டு அந்த பிள்ளைகிட்ட காலையில நான் வேறு ஃபோன் எடுக்கல, சண்டை போட்டு அந்த பிள்ளை கோச்சிட்டு போயிட்டாலே என்ன பண்ணுறாலே எது பண்ணுறாலே தெரில, கையில் வேறு 10 பைசா கூட எடுத்துகிட்டு போகல. இப்போ என்ன பண்ண போகிறாளேன்னு தெரில preetha. Phone போட்டாலும் ஃபோன் போக மாட்டேங்குது. என்னை வேற
ஏய், அதே தான், வீட்டில் இருந்தேன் நான் வெளில போயிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறேன்.
ஓ நீ
நான் வெளியில் இருக்க மாதிரி நீ வீட்டில் இருக்க மாதிரி, வீட்டில் இருந்துட்டு அந்த பிள்ளை
திருப்பி நான் கோச்சிட்டு வந்துட்டேன், சண்டை போடுறோம். ஆ ஆ
போனேன், ரொம்ப ஒரு மாதிரி டார்ச்சர் பண்ணுறாள் பாப்பா, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்ட்டு நான் காலையில கிளம்பி வந்துட்டேன். உன்கிட்ட பேசினதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன் பாப்பா அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இப்போ கால் பண்ணால, தம்பியை என் கொண்டு அம்மாட்ட விட்டு போயிட்டேன். கால் பண்ணால ஒரு மாதிரி நான் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாள் பாப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு.
ஆனால் அந்த பிள்ளை பேசுகிறத பார்த்தா பண்ணிடுவாளேன்னு எனக்கு பயமாக இருக்குன்ற மாதிரிலாம் முட்டத்துக்கு போடணும்.
ஆ ஆ
ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேங்கிறாள் அப்படி இப்படின்னு சொல்லி ப்ராங்கை கண்டினியூ பண்ணலாம். வாங்க ஸ்பீக்கரில் போட்டுக்க.
அந்த பிள்ளை ஏதோ ஒர்க்கில் இருக்காள் என்னன்னு தெரில. உங்களுக்கு வேறு வேலையே இல்லைடா அப்படின்னு ஃபோன் எடுக்காம போகிறாள். ஹலோ,
ஆ அண்ணே.
என்ன பாப்பா ஃபோன் பண்ணி பேசுனியா?
ஆஹா, ஃபோன் பண்ணி எடுக்கவே இல்லைண்ணே.
இங்கே வீட்டில் இருக்கியா வெளியே இருக்கியா?
வீட்டில் தான் இருக்கேன். இந்த எங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம்.
என்னாச்சு?
தெரில, காலையிலே கிளம்பி வந்துட்டேன். மறுபடியும் ஒரு மாதிரி பேசிகிட்டே இருந்தால சரின்ட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
தம்பியை கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டேன்.
ம்.
தெரியல, வீடியோ கால் பண்ணால பண்ணிவிட்டு ஒரு மாதிரி நான் அவ்வளோதான், இதுதான் கடைசி பார்த்துக்க, இனிமேல் நான் இருக்க மாட்டேன்.
ம். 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 அப்படி இப்பயா?
ஆ
ஆ.
அப்படின்னு சொன்னால என்ன பண்ணுறதுன்னு தெரில. மறுபடியும் ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாளையா இல்லை சீரியஸாக பேசுகிறாளையா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ம். ம். நீங்க எங்க இருக்கீங்க?
நான் வெளியில் வந்துட்டேன் பாப்பா.
வெளியிலனா திண்டுக்கல்லா இல்ல வெளியூரா?
வெளியூர்.
வெளியூரா? காலையில என்ன சொன்னாங்க?
ம்.
நீங்க வீட்டுக்கு வந்தோடனே என்ன என்ன பேசுனாங்க?
நைட்டு 12 மணிக்கு வந்தேன். வந்து எதுவுமே பேசலை.
ம். ம்.
அப்புறம் காலையில் எழுந்துச்சி அப்புறம் என் மேலே தான் தப்பு சாரி அப்படின்னு சொன்னேன்.
ம்.
உங்கள் சௌகரியத்துக்கு வருவீங்க போவீங்க, அது என்ன வீடா என்ன அதான் இந்த மாதிரி பேசுகிறாங்கள.
ம்.
இப்போ நீ என்ன தான் சொல்கிற அப்படின்னா, எங்கேயோ எங்கே போனியோ அங்கேயே போயிரு, எதுக்கு மறுபடியும் வந்த நீ?
ம்.
நீ வந்தாலே ஏதாவது இலவு இழுத்துட்டு தான் இருக்க நீ தேவையில்லாம அப்படின்ற மாதிரி பேசுனாங்கள.
ம்.
இப்போ நான் எதுவுமே பேசலை.
ம்.
மறுபடியும் தம்பியை கூட்டிகிட்டு
ம்.
சரி நான் வரல சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் மறுபடியும் இப்போ மறுபடியும் கால் பண்ணால வீடியோ தம்பி அங்கே அம்மா விட்டு விட்டுன்ட்டேன்.
ம். ம்.
மறுபடியும் வீடியோ கால் பண்ணி ஏதோ கையில் பாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு நான் அவ்வளோதான், எதாவது கடைசியாக பார்த்துக்க, நான் அவ்வளோதான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால.
ம். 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 ம்.
ஸோ மறுபடியும் கால் பண்ணி ரீச் ஆகவே இல்லை அந்த பிள்ளைக்கு.
நான் காலையில இருந்து ஒரு 3 தடவை கூப்பிட்டேன், எடுக்கவே இல்லை. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட கூப்பிட்டேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி.
ம்.
ஆன்லைன்ல இருந்தாங்களா சரின்ட்டு கூப்பிட்டேன், அப்பயும் எடுக்கல.
ம்.
சரி இப்ப நான் கூப்பிடுறேன் என்னான்ட்டு.
ஆ சரி பாப்பா, கூப்பிட்டு என்னை கூப்பிடு.
ம். ஆ சரிங்க, கூப்பிடுறேன்.
இல்லை லைனில் இருக்கவா?
ஆ லைன்ல இருங்க.
Person you are speaking with has put your call on hold.
நான் ஃப்ளைட் மோட்ல போட்டிருக்கேன், ஃபோன் வராது.
Please stay on the line.
நீங்கள் பேச ஆ பண்ணி வச்சிருக்காங்களா போனை?
சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருங்க.
ம்.
இன்னும்
அங்கே பக்கத்துல யாரும் இருக்காங்களா?
யார் நம்பரும் வாங்கலை பாப்பா. ஹவுஸ் ஓனர் நம்பர் கூட அந்த பிளேட்டு தான் இருக்குது, ஏன்னு தெரில.
ஆ.
என்ன பண்ணுறதுன்னே தெரில. தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
நல்லா நான் அன்னைக்கு போனப்ப நல்லா தான் இருந்தாங்க, நல்லா தான் பேசுனாங்க. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு காமெடியா தான் எதுனாலும் எடுத்துக்கிட்டாங்க சொன்னதெல்லாம்.
ம்.
நீங்க வந்துட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் சரி அப்படிதானே இருப்பாங்க. அப்புறம் காலைல சண்டே சொன்னீங்களா, அப்புறம் கூப்பிட்டேன், அப்புறம் போய் எடுக்கல. அப்புறம் வீடியோலாம் போட்டாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
இல்லை அதான் வீடியோ இப்போ தான் நானே அதை இப்போ தான் பார்த்தேன், ஆயுத பூஜை போட்டிருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு
ம். ம். இப்ப கூட இப்ப நான் கால் பண்ணதுக்கு அப்புறம் தான் விளாகே போட்டாங்க. விளாக் அப்லோட் ஆச்சு யூடியூப்ல.
இப்போயா?
ம், இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு.
ஆ தெரில.
விளாக் அந்த யூடியூப்ல போடுவோம்ல.
அதான் ஷார்ட்ஸு தான் பார்த்தேன் நான், விலாகு நான் பார்க்கல அப்படின்ட்டு.
விளாக் அதான் நான் கால் பண்ணி எடுக்கல, அப்புறம் விளாக் வந்துச்சு. அப்புறம் சரின்ட்டு விட்டுட்டேன் நானு. சரி அப்போ நார்மலாக தான் இருப்பாங்க போல, ஃபோனில் தான் என்ன இப்போ என்ன பேச போகிறோம் அப்படின்ட்டு ஃபோன் எடுக்கல போலன்னு விட்டுட்டேன்.
நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. இந்த பிள்ளைகிட்ட நானே செத்து போயிடலாம் போல சாரில்.
அங்கே யாராச்சும் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் கூட போய் பார்க்க சொல்லுங்க. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ண சொல்லுங்க. இல்லைனா கொஞ்ச நேரம் கழிச்சு ஆன் பண்ணிட்டாங்கன்னா பார்ப்போம்.
ம் சரி பாப்பா.
ம் சரிங்க, நானும் ட்ரை பண்ணுறேன்.
ஆ.
என்ன பேசுறது?
கட் பண்ணிட்டாலையா? திருப்பி கால் பண்ணி எனக்காக இதை அக்கம் பக்கத்தில் சொன்னாலும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க என்ன இப்படிலாம் சொல்லியா? அக்கம் அந்த பிள்ளை மட்டும் இந்த பிள்ளை ஆக பார்த்தாலுன்னு வச்சுக்க.
சொல்லு.
என்ன திருப்பி கால் பண்ணி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது preetha, நான் கூட போய் பார்க்குறேன், ஆனால் வீடு பூட்டி தான் இருக்குது, சாவியே இல்லை.
ம்.
இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு இங்கே பக்கத்தில் வாயா தெரியுதா?
நான் தான் வெளியூரில் இருக்கேன்னு சொல்லியிருக்கேனே.
ஓ அப்படி சொல்லிட்டியோ? நான் அது எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க தாடியம்ல இருக்காங்க, அவங்கள பார்த்தா வீடு பூட்டி இருக்குது, சாவி அங்கனக்குள்ளே இருக்கான்னு பார்க்க சொன்னேன், சாவி இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது preetha, நேற்று வேறு நான் எழுதி வச்சுட்டு வேறு செத்து போயிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. எதை?
டைம் வேறு ஓடிக்கிட்டே இருக்கு. கரெக்டாக 2 நிமிஷம் கழிச்சு கால் பண்ணுவோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சா?
ம் preetha நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், எடுக்க மாட்டேங்குது preetha, போகவே மாட்டேங்குது ஃபோனே ரீச் ஆகும்.
ஆள் அனுப்பிட்டோமாப்பா, தாடிக்கும்காரவங்களை போய் அங்கே பாருங்க இந்த மாதிரி அப்படின்னு வந்துட்டு.
இனிமே நம்மளுக்குள்ள எந்த ஒரு சண்டை வந்தாலும் அந்த பிள்ளை நம்ப மாட்டாங்க. ஆ இப்போ சொல்லு,
அதான்
கொஞ்சம் எமோஷ்னலாக பேசி. என்ன என் பொண்டாட்டி சாக பழக்கே கிடக்கு. இதே என்னட்ட என்னோட ஆக்டிங்காக இருந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீ எப்பயுமே பேசுகிற மாதிரி தான் பேசுகிற, அழுகிற மாதிரி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அன்னைக்கு அழுதுன்னு சொன்னீங்களா அந்த மாதிரி பேசு. நான் கூட இப்படி மறைச்சிக்கிறேன், பேசு preetha. நான் ரொம்ப பயம், அப்போத்தான் அந்த பிள்ளையோட ரியாக்ஷன் இது வரும். நான் கூட இப்படி திரும்பிக்கிறேன், அந்த பிள்ளை நம்ம மேலே எவ்வளோ வாசம் வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிப்போம். இப்போதையும் அந்த பிள்ளை ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்காங்களா preetha?
இறந்துட்டாளே, இறந்துட்டாளே பாப்பா, இறந்துட்டாளே பாப்பா அப்படின்னு சொல்லுவா.
ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்காங்களா, மருந்து தான் குடிச்சிட்டாலே preetha. இப்போதான் தாடி இருந்து ஃபோன் போட்டாங்க எனக்கு. சொல்லு சொல்லு சொல்லு.
இருடி, டைம் ஆகட்டும்டி. ஏன்னா இப்போ உடனே கால் பண்ணோம்னா கண்டுபிடிச்சி அண்ணங்களாட்டி யாரை வச்சு இது பண்ணாங்க அப்படின்ட்டு.
நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எனக்கு லைனில் வந்துச்சுன்னு அந்த பையன்கிட்ட பேசினேன்.
யார்கிட்ட?
அப்படிலாம் அதெல்லாம் வேணாம், அவ்வளோ டீட்டெயிலெலாம் சொல்ல வேணாம். இப்போதான் தாடி எம்ஜிஹெச்லேருந்து ஃபோன் போட்டாங்க, மருந்து தான் குடிச்சிட்டாலே preetha, நான் வந்துட்டு இருக்கேன், நீ போறியா preetha, எங்கள் அம்மா வந்துட்டு இருக்கேன் அப்படி சொல்லு சொல்லு.
ஓனர் பையன்.
இதெல்லாம் வெளியே
இருடி, ஒரு டைம் ஆகட்டும்டி. 5 நிமிஷம் கூட ஆகல. அண்ணங்களாட்டி இவங்க யார் கால் பண்ணா?
நினப்பால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு நம்மளை தாண்டா குருடி ஆக்குறாங்க. நம்ம தம்பி எந்திரிக்கவங்கள்ட்ட பேசினாத்தேன் ஆக்ஷனு கொஞ்சம் அழுகிற மாதிரி பேசணும்.
நான் திரும்பிக்கிறேன்.
எனக்கு வேற பயமாக இருக்கு. கால் பண்ண பிரீதா ஏதோ குடிச்சிட்டால போல பிரீதா.
ஸ்பீக்கரில் போடு. ஜிஹெச்லேருந்து ஃபோன் போடுறாங்க எனக்கு. எங்கள் அம்மா வர சொல்லு.
பக்கத்தில் இருந்து கால் பண்ணாங்க.
ஆ
என் நம்பருக்கு கால் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி சொல்லி ஆம்புலன்ஸில் கூப்பிட்டு போயிருக்காங்களா அப்படிங்கிறா.
அப்படிலாம் வேணாம், இது ஓவர் ஆக்டிங்காக இருக்குது.
ம்
எதையோ தின்ட்டாலே பிரீதா.
ம்
எங்கள் அம்மா வர சொல்லியிருக்கேன், நானும் போயிட்டுருக்கேன். என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக தெரில. உங்க சொன்னோன்னே நான் ரிட்டன் வந்துட்டுருக்கேன் பிரீதா, இப்போதான் கிளம்ப போகிறேன் அப்படி சொல்லி.
இதை எடுத்து விடல, காதில் மாட்டிக்கிச்சு.
அது தோடு மாட்டிருக்கு உள்ள. சரி நீங்கள் பேசுங்க,
ஏ 2 நிமிஷம் கூட ஆகல.
எமோஷ்னலாக பேசணும்.
ஹலோ பிரீதா, ஏதோ சாப்பிட்டாளா பிரீதா?
ஆ சொல்லுங்கண்ணே.
அப்படியே ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்களா?
அப்படியா? யார்கிட்ட சொன்னாங்க?
இது இல்லை ஓனர் இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க என் நம்பர் வாங்கி.
யார் சொன்னா? சரி.
இப்போ ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய்க்கிருக்காங்களா?
ஆ எந்த ஆஸ்பத்திரிக்கு?
எனக்கு தெரில, ஜிஹெச்ன்னு தான் நினைக்கிறேன்.
ஐயோ, ஏன் இப்படி பண்றாங்க?
என்ன பண்ணுறது, நான் திரும்பி வந்துக்கிருக்கிறேன் நான்.
சரி நான் போறேங்கண்ணே ஜிஹெச்சுக்கு. நான் போய் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
ஆ சரி பாப்பா, சரி கால் பண்ணு. நீ எனக்கு கால் பண்ணாலும் போக மாட்டேங்குது. சரி அந்த நம்பரை நான் அனுப்பிவிட்றேன்.
ஆ சரிங்க.
ஆ
ம்.
ஏ எரும மாடு,
கத்த
எரும மாடு பிராங்க்ல.
நீ நாசமா இருக்கும். ஓ, நான் ஏன் இப்படி பண்றீங்க மீனா? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா மீனா? நான் நம்பர்லாம் உங்க அட்ரஸ்லாம் அனுப்பிச்சு விட்டு உங்க வீட்டுக்கு ஆள் அனுப்ப சொல்லிட்டு இருந்தேன்.
நீ இந்த வேலையெல்லாம் பாப்பேன்னு தெரிஞ்சதே நான் பேசாம போட போறியா போட போறியா அவர் இன்னும் 2 நிமிஷம் ஆகட்டும், இன்னும் 2 நிமிஷம் ஆகட்டும்ட்டே.
நான் இப்ப நான் கிளம்பிதான் இருந்தேன். இப்பயே நான் ஜிஹெச் போயிருப்பேன்.
அப்படியா?
ஏன் மீனா இப்படிலாம் பண்றீங்க? தயவு செஞ்சு இப்படிலாம்
மாலையோட போயிருப்பேன்றியா பாப்பா? என்ன மாலையோட வந்திருப்பேன்றியா?
என்னன்னே? அம்மா, ஆஹா, நல்லாதானே இருந்துச்சு. என்ன எனக்கு என்னன்னா காலையில இருந்து போன் எடுக்கல, அதான் எனக்கு பிரச்சனை. எடுத்திருந்தாங்கன்னா கூட சரி அப்படின்னு நான் விட்டுருந்துருப்பேன்.
ஆஹா, இவர் ஃபோன் போடும்போது நைட்டே நாங்கள் பேசிட்டோம்.
ம்.
காலையில் நீ ஃபோன் போடும்போதே அவர் பேசிட்டு இருந்தார், வந்துட்டேன்னு சொன்னார்ல. அப்போ நான் மியூட்ல போட்டு இதை நம்ம ஒரு ப்ராங்காக எடுப்போம், நீ அப்படியே கண்டினியூ பண்ணு அப்படின்னு
மாச்சி
அப்படியே கண்டினியூ பண்ணோம். அதனாலதான் நீ ஃபோன் பண்ணும்போது நான் கட் பண்ணல பிரீதா, இவர் தான் கட் பண்ணி விட்டார் ஃபோனை.
இல்லை இல்லை, விஜய் வச்சிருந்தா செல்ல, ஆனால் ஏதோ வீடியோ கேட்டுக்கிருந்தேன்.
உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன் பாருங்க.
ஏன் அவங்கள்ட்ட பேசி ஆளுங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட சொல்லிட்டியா?
ஆமா,
அட்ரஸ்
ஓ
மாலை ரெண்டு மாலை வாங்கிட்டு போங்க அப்படின்னு.
தெரியும் எனக்கு, எப்படா சாவாங்க அப்படின்னு.
இன்னும் ஒரு செகண்ட் நீங்க டிலே பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
நம்பிட்டியால?
ஏன்னா எனக்கு காலையில இருந்து நான் போன் எடுக்கவே இல்லை. உங்க அக்கா ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன்.
ஆ
அப்புறம் என்ன பண்றது,
அந்த பிள்ளைய ஒரு பிராங்க் பண்ணணும்.
வேணாம், எனக்கு வேணாம் வேணாம். எனக்கே என்ன பண்றதுனே தெரியல. நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
அந்த பிள்ளை ஒப்பாரி வச்சிருவாள preetha, அந்த பிள்ளை தாங்க மாட்டாள எதையுமே.
இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே எனக்கு தெரியல. இவர் வந்துட்டேன்னு சொன்ன போதே என்னடான்னு தெரிஞ்சு போனும் எடுக்கல. என்னதான் பண்றது?
ம் ம் ம். பிராங்க்
சாரி பாப்பா,
சாரியா?
சாரி.
நீங்க மித்த நாள் பண்ணியிருந்தீங்கன்னா கூட வந்து நான் நல்லா ப்ரிப்பேரா இருந்திருப்பேன்.
ப்ரிப்பேரா பண்றதுக்கு பேரு பிராங்க் கிடையாது.
சரி வேணாம், இப்படிலாம் பண்ணாதீங்க. ஏற்கனவே நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன் உங்களாலதான்.
தெரியும்.
எங்கனாலயா?
ஆமா, உங்களாலதான் 2-3 நாளாவே மன உளைச்சல்.
சரி சரி.
ரொம்ப நன்றி. ம்.
நன்றியா? செருப்பால நாயே.
உண்மையிலே நம்பிட்டியால?
அப்புறம் நம்ப மாட்டாங்களா? ஏன்னா ஏற்கனவே பிரச்சனை, இப்ப இதெல்லாம் இப்படி சொன்னா அப்புறம் எப்படி இருக்கும்?
ம் ம் ம்.
நல்லா தானே நான் பேசிட்டு இருந்தேன். நேத்து கூட பார்த்தேன், நீ நல்லா தானே பேசுனியா?
ஐயா, அட இப்போ கூட பார்த்தேன்ப்பா, நல்லா தான்ப்பா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான்.
இல்ல, என் கால் காலையில ஏதோ 1-2 பேசியிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, நான் வந்து கேஷுவலா எடுத்திருந்திருப்பேன் இந்த
ம்.
நீ வந்து லெஜண்ட் preetha.
மேட்ரு.
நம்ம எப்படி பேசினாலும் நீ வாயை கிண்டி உண்மையான நிலவரம் என்னன்னு நீ தெரிஞ்சுக்குவ. அதனால உன்னிட்ட அதனால தான் நான் ஃபோனே அட்டன் பண்ணல.
அது வேணா கரெக்ட். ஏன்னா இவ்வளவு இப்ப கூட நான் பண்ணேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணேன்ல நீங்க.
நான் தான் ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சிருக்கேன்ல, எங்கிட்டு வரும் ஃபோனு?
இல்ல, அரை விளாக் போடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணேன், ஞாபகம் இருக்கா?
தெரியும். அப்பதான் நான் சார்ஜ் போட்டுட்டு குளிக்க போனேன். இவர் வாடகைக்கு போறேன்னு சொன்னார். நான் இருந்துட்டு சொன்னேன் கரெக்டாக ஒரு
அவர் வீட்டுல இருந்தனாலதான் சரி நான் விட்டுட்டேன்.
ஆ.
ஃபோன் பண்ணி நீங்க எடுக்கலைன்னா சரி நீங்க இருக்கீங்களா அப்படியே ஏதாச்சும் ஒன்னா அவர் கால் பண்ணுவார்ல அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன்.
ம் ம் ம்.
இப்படி பண்ற ஆள் இல்லைன்னு எனக்கு ஒரு மனசுல தோணுச்சு ஒரு பக்கம். ஆனா பிராங்க் நான் எதிர்பார்க்கல. இந்த விஷயத்த நீங்க பிராங்க் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஆ.
ஆனா வந்து இப்படி பண்ண மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஆனா
பண்ண மாட்டேன். நான் எதுக்கு சாகணும்? இதை விட எவ்வளோ?
அது கரெக்ட் தான், அது கரெக்ட் தான்.
ஆ.
ஆனா இது பிராங்க் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ம் ம் ம்.
புரியுதா? பிராங்க் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
இப்ப நீ நினப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கடைசியில நம்மளதான் முட்டாள் ஆக்கிட்டாங்கன்னு, கரெக்டா?
அப்படி இல்ல, ஒரு வருத்தம் 2-3 நாளாவே ஒரு மாதிரி ஃபீலிங்காவே இருந்தேன். அதனால
நீ மட்டுமா ஃபீலிங்கா இருந்தா? நாங்களும் தான் ஃபீலிங்கா இருந்தோம். ம்.
வந்துச்சு ஃபீலிங்ஸ்.
சரி ஃபீலிங் எப்ப நம்ம சரி பண்ணிட்டு கொண்டாடலாம்.
சரில, சரி பாரு, ரொம்ப நன்றி. ம், பய உலகி நம்ம மேலேயும் பாசம் இருக்கு மக்களே.
என்னது?
விளாக் ஓடிட்டு இருக்குல.
ஓ சரி சரி ஓகே. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் மக்கள்கிட்ட காமிச்சிருங்க.
என்னன்னு?
உங்களுக்கு வந்திருக்கும் ஒரு ஸ்கிரீன்ஷாட்.
யார் மீனாக்கு அனுப்புனா எனக்கு அனுப்பியா பாப்பா?
பொறு பொறு,
இது மீனா நம்பருக்கு அனுப்புனேன்.
என் நம்பருக்கு அனுப்பிச்சிருக்காளையாம் அது.
சரி சரி.
ம். பேரை மட்டும் மறைச்சு காமிச்சுக்கோங்க.
சரி நான் சரி ராபர்ட் அண்ணனுக்கு அனுப்பிச்சுடு. நான் லைவ்லேயே காமிக்கிறேன், அப்போ தான் நம்புவாங்க, இல்லைன்னா நம்ப மாட்டாங்க சில பேர்.
ம். சரி சரி.
ராபர்ட் அண்ணனுக்கு
ஃபார்வர்ட் பண்றேன்.
ம் அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு. என்னன்னு டைப் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்க? காணவில்லை.
காணவில்லை, காண
பண்ணாலும் பண்ணியிருப்பாளையா? நான் அப்படி இருந்தும் சொன்னேன் கூப்பிடு கூப்பிடுன்னு. அவட பாவி மகளே, கொஞ்ச நேரத்துல லொக்கேஷன்லாம் போட்டு விட்டு என்னை கொலை பண்ண பாத்தீங்க.
லொக்கேஷன் ஓடுறப்பா
இல்ல போய் பார்க்க சொன்னேன், யாராச்சும் அங்க இருந்தா போய் பாருங்கடா.
இங்க பாருங்க அந்த பிள்ளைய
லொக்கேஷன் போட்டு.
எப்படி பண்ணியிருக்காளேன்னு பாத்தீங்களா? பயவுலைக்கு நம்ம மேல பாசம் அதிகம். ஏன் அவங்கள்ட்டையும் போன் போட்டு சொல்லிடல?
எவ்வளவு பண்ணாலும் என்னனாலும். சொல்லிடுறேன். வாய்ஸ் வந்து கீழே டைப் பண்ணேன் இவர் ஃபோன் பண்ண உடனே.
ஆ
அப்புறம் அடுத்த கால் நீங்க பண்ணிட்டீங்க, அதனால நான் அனுப்பல. அனுப்பிட்டேன்னா அங்கே நேரத்துக்கு அழகி இருப்பாங்க.
ம், ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துட்டு இருக்கு. யாரு வாடகைக்கா? சரி சரில, சரி நான் உனக்கு என் நம்பர்ல இருந்து கூப்பிட்றேன்.
ஆ. ம் ம் ஓகே.
ஆ சரில, சரி பாரு,
ம்.
கட் பண்ணிக்கங்க.
அண்ணா கிளம்பிட்டு வந்துடுறேண்ணே.
ஆ சரி வா, அதான் உள்ள போர்ல இருக்கேன், கொண்டு போய் இறக்கி விடணும், அதான் கேட்டேன்.
நான் 5 நிமிஷம் வந்துடுறேன்.
நீங்கள் இந்த விலாகை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அந்த பிள்ளை வந்து ப்ராங்க் ஆயிருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்தில் நாங்கள் அந்த பிள்ளைய ப்ராங்க் பண்ணோம். அந்த பிள்ளை சொன்னதை பார்த்தீங்களா? நீங்கள் இந்த விஷயத்தில் ப்ராங்க் பண்ண மாட்டீங்கன்னு நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பண்ண மாட்டீங்க. அவ்வளோ, இதுக்கு மேலே நம்ம என்ன கழுத்தே அறுத்துட்டு கூப்பிட்டாலும் போடா முதல்ல அப்படின்னாலும் ஒரே வார்த்தை என்ன என்ன
வரமாட்டாள. இந்த விலாகை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, என்டர்டெயின்மெண்ட் ஆயிருப்பீங்க நான் வந்து நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோ நோட்டீஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு விலாக்ல பார்க்கலாம். பாய்.
பாய்
மறக்காம நெக்ஸ்ட் என்ன விலாக் உங்களுக்கு வேணும், எந்த மாதிரி நீங்கள் விலாக் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.
Bye bye.